தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, MIU, MD acu அவர்கள். Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்துல் சார் வந்திருக்கிறாரு. அவர் reflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை கிளாஸ் படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கங்க சார்.
Yes ma'am. நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தி உண்டாகட்டும். நான் இந்த கிளாஸ்க்கு வந்து எப்படி முதல்ல வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த reflexology அப்படின்றது வந்து எனக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய மிஸ்ஸஸ் வந்து ஆல்ரெடி எம்டி வந்து அக்குபஞ்சரில் வந்து 2016-17 வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் இருந்தபோதும் அந்த ப்ராக்டிஸ் இல்லாதனால எங்கள் குடும்பத்துக்கு உண்டான அந்த ட்ரீட்மெண்ட் மட்டும் நாங்கள் அவங்க எனக்கு பண்ணி விடுவாங்க. அதன் மூலமாக அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, கடந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து ராமநாதபுரத்தில் வந்து இருக்கார். அவர் என்னோட வந்து துபாயில் எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணிகிட்ருக்க அந்த காலத்தில் வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து reflexology முடிச்சுட்டு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னும் போது அதன் மேலே இன்னும் கொஞ்சம் ஈடுபாடு. ரெண்டாவது, அவர் வந்து எனக்கு சில என்னுடைய இருந்த எனக்கு பிரச்சனைகளை வந்து அவருடைய reflexology மூலமாக அவர் தீர்த்து வச்ச அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா இன்னும் அதன் மேலே வந்து ஒரு ஈகர் இருந்தது. ரெண்டாவது, நாங்கள் வந்து இப்போது தருமபுரி மாவட்டத்துலேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம். வந்த நேரத்தில் வந்து இதை வந்து படிக்கிறதுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வகுப்புகள் வந்து சரியாக இல்லை. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, இங்கே வந்து நெட்டில் சர்ச் பார்த்ததில் இங்கே நிறைய வகுப்புகள் வந்து நடத்திட்டுருக்காங்க. இந்த மாதிரி reflexology, அக்குபஞ்சர் சம்மந்தப்பட்ட வகுப்புகள் நிறைய நடத்துகிறாங்க. அதில் வந்து என்னுடைய மிஸ்ஸஸ் அவங்க அக்கா ஏற்கனவே இந்த கேலக்ஸியை வந்து இது அறிமுகம், அதாவது அதில் வந்து சர்ச் பண்ணதுனால அந்த அடிப்படையில் சொன்னாங்க, நானும் இந்த குரூப்பில் இருக்கேன், நீங்கள் வேணால் அவங்கள போய் பாருங்கள் அப்படின்னாங்க.
கடவுளுடைய அருளால் இங்கே வந்து அது நமக்கு கிடச்சி இங்கே வந்து நாங்கள் ஜஸ்ட்டு ஒரு விசிட்டுக்கு தான் வந்தோம். எப்படி இருக்குன்னு நேரடியாக சந்திப்புக்கு. சந்தித்ததுக்கப்புறம் அவங்க கொடுத்த அந்த மெசேஜ் வந்து இன்னும் மேலே வந்து ஆர்வம் ஊட்டி இதை செய்யணும் அப்படின்ற அந்த ஆர்வத்தை நமக்கு தூண்டியது. அந்த அடிப்படையில் இந்த ரெஃப்ளெக்ஸாலஜி கிளாஸை வந்து நான் ஜாயின் பண்ணி இன்றைக்கி கிட்டத்தட்ட 1.5 நாட்கள் வந்து கழிந்த அந்த நேரத்தில் வந்து நான் இருக்கேன். எனக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, மேடம் வந்து ஏற்கனவே நான் வந்து அறிந்து வைத்திருக்கிறேன். இந்த பாதம் என்பது இரண்டாவது ஒரு இதயம், எப்படி இதயத்தை பாதுகாக்கணுமோ அது போல் பாதத்தை வந்து ரொம்ப பாதுகாக்கணுன்றது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த பாதம் என்று பார்த்தாலே நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்முடைய உடல் உறுப்புகள் வந்து முழுமையாக தெரியக்கூடிய அந்த உணர்வுகள் வந்து நமக்கு இருப்பதை வந்து நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நடத்திய அந்த வகுப்புகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நேரடியாகவே கண்ணு முன்னாடி அந்த உறுப்புகளோடு நம்ம அந்த தொடர்பு இருந்தால் எப்படி இருக்குமோ அது அளவுக்கு வந்து ரொம்ப டீப்பாக ரொம்ப சிறப்பான முறையில் வந்து நடத்தி கொடுத்தாங்க. ஸோ அந்த மேடமுக்கும் வந்து இந்த இடத்துல நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறதுக்கு வந்து இருக்கேன். மேலும் இந்த போன்ற வகுப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து மக்கள் மத்தியில் வந்து இன்னும் அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த அவேர்னஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி மக்கள் மருந்து என்ற ஒரு விஷயம் உள்ளே போனால் தான் நல்லா ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இறைவன் இந்த உடலை வந்து எப்படி அமைச்சிருக்கான் அப்படின்னா, ஒன்றை கொண்டு ஒன்று, அதாவது இந்த உடலுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது இந்த உடலே தீர்த்து வைக்கக்கூடிய அந்த அடிப்படையில் தான் அந்த உடலை வந்து இறைவன் படைச்சு வச்சிருக்கான். ஆனால் இன்றைக்கி நாம தான் எப்படி இருக்கோம் அப்படின்னா, இந்த அவசர உலகத்தில் நாம போய் இந்த பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த அடிப்படையில் நம்முடைய உடலை நாமே வந்து நிறைய நோவினை செய்து நாம தான் அந்த பிரச்சனையை வந்து தேடிக்கிறோம். அது இல்லாமல் இறைவன் கொடுத்த இந்த சிறப்புமிக்க இந்த உடலை வந்து நம்ம சரியான முறையில் தேவைக்கு அதற்கு தேவையான அந்த ஓய்வு, அதற்கு தேவையான அந்த உணவு, அது சரியான முறையில் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய உடலே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்தியாக நமக்கு இருந்து உதவும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெஃப்ளெக்ஸாலஜி இந்த வகுப்பின் மூலமாக இதற்கு கிடைத்த இந்த வகுப்பில் கிடைத்த நமக்கு பாடம், இது நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இன்னும் நம்ம வந்து என்ன செய்யலாம், முழுமையாக நம்முடைய உடலை வந்து மேலும் இன்னும் பாதுகாத்து நல்ல முறையில் வச்சுக்கிறதுக்கு இந்த ரெஃப்ளெக்ஸாலஜி கிளாஸ் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நன்றி.
நன்றி சார். அப்துல் சார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உணர்ந்து நிறைய விஷயங்கள் பேசினார். நம்ம உடம்புலயே பார்த்தீங்கன்னா அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்குது. எந்த நோய் வந்தாலும் உடம்பு வந்து தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கது அப்படின்னு சொன்னார். அது வந்து 100% உண்மையான விஷயம். நம்ம உடம்பே முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அருமையாக சரிப்படுத்திடும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம்னா போதும். உணவுகள் கரெக்டாக எடுத்துக்கிறது, நல்லா தூங்குறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாமே நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். இயற்கை மருத்துவங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி பாத அழுத்த மசாஜ், நம்ம பாதத்திலேயே உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் இருக்கும். ஹார்ட்டுக்குன்னு சில இடங்கள், கிட்னிக்குன்னு சில இடங்கள், இந்த மாதிரி எல்லா உடல் உறுப்புகளுக்குமே பிரதிபலிப்பு பகுதிகள் இருக்கும். அப்போ கண்ணாடி மாதிரி நம்ம உடல் உறுப்புகள் பாதத்தில் பிரதிபலிக்கும். அப்போ அந்த பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அருமையாக சரியாகிறத பார்க்குறோம். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை நோய்களுக்குமே நம்ம reflexology அப்படிங்கிற பாத அழுத்த மசாஜ் பண்ணுறது மூலமாக அருமையாக சரியாகும். பாதத்தில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது குச்சியை வச்சு நல்லா ப்ரெஷர் பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி பண்ணும்போது தான் நிறைய கிட்னி ஸ்டோன் இருந்தால் வெளியில் வர்றதை பார்க்குறோம். அதே மாதிரி சாப்பிடும்போது உணவு எதுக்களித்தல் இருக்கிறது, கண் காது பிரச்சனைகள் எல்லாமே அருமையாக சரியாகும். மனசு வந்து ஒரு நல்ல அமைதி கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறும், ரத்த ஓட்டம் சீராகும், உடம்பு மொத்தமாக அத்தனை உறுப்புகளுக்குமே ஒரு அருமையான ஒரு ட்ரீட்மெண்ட் இந்த reflexology ட்ரீட்மெண்ட். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. உடனே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ராக்டிக்கல் வைஸாக ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இன்றைக்கி வந்து கிளாஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உடனே போய் உங்களால் வந்து அப்ளை பண்ணி பார்க்க முடியணும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியிற மாதிரி சொல்லி கொடுத்துருவோம். எந்த ஸ்டிக்கை வச்சு அழுத்தணுங்கிறதுலேருந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அது நல்லா தெரிஞ்சிரும். அப்போ வந்து நீங்கள் பண்ணும்போது அருமையாக சரியாகும். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு காது பிரச்சனைகள், அதாவது காது இரைச்சல், காது மந்தமாக இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா நான் ஒரு reflexology பகுதியை இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். இந்த பகுதியை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட காது பிரச்சனைகள் அருமையாக சரியாகும். அந்த ரிஃப்ளெக்ஸ் பகுதியை நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம காதில் பிரச்சனை இருக்குது உங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா, காது இரைச்சல் எல்லாம் இருந்ததுன்னா இந்த பகுதி, அதாவது 3வது 4வது விரல், 4வது 5வது விரலுக்கு இடையில இந்த மாதிரி ரெகுலராக மசாஜ் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து நமக்கு காதோட ரிஃப்ளெக்ட் பண்ணுற இடம். அதை வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கலாம். 5 to 20 times வந்து இந்த மாதிரி பண்ணலாம். இதே வந்து பாதத்துலேயும் பிரதிபலிக்கும். நீங்கள் பாதங்கால்களில் இந்த விரலுக்கு இலையும் 5 முறையிலிருந்து 20 முறை வரைக்கும் மசாஜ் பண்ணி விடலாம். பண்ண பண்ண உங்கள் காது பிரச்சனைகள் அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. இதில் reflexology, அக்குபஞ்சர், யோகா, முத்திரைகள், அப்புறம் பாத அழுத்த மசாஜ்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த reflexology method treatment பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள், டயட் அண்ட் நியூட்ரிஷியன், வாழை இலை குளியல், மண் குளியல், இந்த மாதிரி இயற்கை மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். அதோட வந்து கப்பிங் தெரப்பின்னு சொல்லிட்டு நம்ம கப்ஸ் எல்லாம் வச்சு அந்த கேஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிறது, மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃப்னஸாக இருக்கிறது, அதை சரி பண்ணுறதுக்கும், டான் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு முதுகு தண்டுவட சிகிச்சை, இந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த சிகிச்சைகளும் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டாலும் நம்மளோட கிளினிக்கில் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வகுப்புகளும் எல்லா கிளாஸஸுமே அக்குபஞ்சர், யோகா, நான் சொன்ன எல்லா கிளாஸஸும் சொல்லி தந்துட்டுருக்குறோம். படிச்சுட்டு உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக பண்ணிக்கிறதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். நிறைய பேர் வந்து நேச்சுரோபதி, ஃபிசியோதெரப்பி எல்லாமே படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களும் இந்த கோர்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய நேச்சுரோபதி ஸ்டூடெண்ட்ஸ், ஃபிசியோதெரபிஸ்ட் எல்லாம் கூட வந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம வந்து வகுப்புகள் சொல்லி தந்துட்டுருக்குறோம். நீங்களும் வந்து படிச்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.